Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம செய்யக்கூடிய ஒரு ரீபேக்கிங் பிஸ்னஸ் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வந்து ரீபேக்கிங் அண்ட் then reselling பார்க்குறப்ப நமக்கு வந்து ஏகப்பட்ட பொருள் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து நமக்கு எது டிமாண்டாக போயிட்டுருக்கோ நம்ம வந்து அதை எடுத்து நம்ம பண்ணுறப்ப கண்டிப்பாக நமக்கு ப்ராஃபிட் நம்ம கெயின் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பொருளும் அந்த ஒரு வகையில் சேர்ந்ததாங்க. எப்போவுமே வந்து ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் நம்ம வந்து ரீபேக்கிங் அண்ட் then reselling வந்து நம்ம பண்ண போகிறோம். அது என்ன பொருள்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் வீடியோ வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, அதாவது இது வந்து க்ரீன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக வந்து பண்ண போகிறோம். ஒன்று பார்க்குறப்ப நம்ம ரீசெல்லிங் பண்ணிக்கலாம். ரீசெல்லிங் பார்க்குறப்ப நம்ம அப்படியே வாங்கிட்டு நம்ம வந்து கைமாற்றி விற்றாலே ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ரீபேக்கிங். ஸோ ரீபேக்கிங் பார்க்குறப்ப நம்ம வந்து ஹோல்சேல் அமௌண்ட்டில் பல்கான அமௌண்ட்டில் ஒரு பேக்கேஜாக நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு இந்த க்ரீன் பீஸை வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து பேக்கெட் பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். இந்த பச்சை பட்டாணி வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு ஒரு மண்டி ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு எங்கே கிடைக்கும், எங்கே வந்து கம்மியாக கிடைக்கும்ன்ற லிங்க் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் அவங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு எங்கே கம்மியாக கிடைக்கணும்னாலும் நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. இதுவே வந்து நம்ம நார்த்தன் சைட்லேருந்து பார்க்குறப்ப இதோட ரேட் வந்து உங்களுக்கு கிலோ வந்து உங்களுக்கு பன்னெண்டு ரூபாய்க்கு வந்து கிடைக்கும். இந்த பிஸ்னஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு விதமான பொருள் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய க்ரீன் பீஸ், அதாவது பச்சை பட்டாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரைடு க்ரீன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது உங்களுக்கு காஞ்சிருக்கக்கூடிய பட்டாணி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் க்ரீன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பதப்படுத்தப்பட்ட உங்களுக்கு பச்சை பட்டாணின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த மூணு விதத்தில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒர்க் லோடுமே இருக்கக்கூடாது அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் எந்த மாதிரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பல்கான அமௌண்ட்டில் வந்து நீங்கள் இதை வாங்குறீங்க அப்படின்னா, ஸோ இதை பச்சை பட்டாணி வந்து நீங்கள் வாங்குறீங்கன்னா அது அப்படியே வந்து நீங்கள் ஒரு உழவர் சந்தைக்கோ இல்லை ஒரு மண்டி ரேட்டுக்கு நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் கம்மி பண்ணி கொடுக்க முடியும். கண்டிப்பாக ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து கண்டிப்பாக மார்க்கெட் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மார்க்கெட்ஸ்க்கு வந்து நீங்கள் சப்ளை பண்ண முடியும். ஸோ நிறைய விதமான மார்க்கெட்ஸில் மக்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போவாங்க. இதுவே வந்து நீங்கள் ரீபேக்கிங் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணுறப்போ ஒரு இருபது கிராம் பேக்கெட்டு, ஒரு நூறு கிராம் பேக்கெட்டு, ஒரு அரை கிலோ பேக்கெட்டுன்ற மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணி உங்களோட பிராண்ட் நேமில் கூட நீங்கள் சப்ளை வந்து பண்ண முடியும். கண்டிப்பாக இதோட ப்ராஃபிட் பார்க்குறப்ப நீங்கள் கிலோ மேலே ஒரு இரநூறுபா வந்து கண்டிப்பாக நீங்கள் லாபம் வந்து பார்க்க முடியும். நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எப்போவுமே சேல்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது மாதிரி டிமாண்ட் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி பொருளை வந்து பார்த்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ் தாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிஸ்னஸ் வீடியோ கூட நம்ம வந்து மீட் பண்ணலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.